நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடன் ஒரே ஒரு படங்கள்ல மட்டும் கதாநாயகியா நடித்த நடிகைகள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நடிகர் திலகம் சிவாஜியுடன் அறுபது கதாநாயகிகளுக்கு மேல் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவர்களில் கே ஆர் விஜயா, பத்மினி முப்பது படங்களுக்கும் மேல ஜோடியா நடிச்சிருக்காங்க. கே ஆர் விஜயா முதல் நூறு படங்கள்ல சிவாஜி அவர்களுக்கு ஜோடியா நடிக்கல. ஆனா பத்மினி சிவாஜியின் இரண்டாவது படத்திலிருந்தே ஜோடியா நடிச்சிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா பதினெட்டு படங்களும், சரோஜா தேவி பதினேழு படங்களும், சுஜாதா பதினாறு படங்களும், தேவிகா பனிரெண்டு படங்களும், சவுகார் ஜானகி, ஸ்ரீபிரியா, சாவித்ரி ஆகியோர்கள் தலா பதினோரு படங்களும், வாணிஸ்ரீ, மஞ்சுளா தலா ஒன்பது படங்களும் நடிச்சிருக்காங்க. பண்டரிபாய் எட்டு படங்களும், பானுமதி, லட்சுமி, ஜமுனா தலா ஏழு படங்களும், எம் என் ராஜம் ஆறு படங்களும், உஷா ரஞ்சினி ஐந்து படங்களும், ஸ்ரீவித்யா, வைஜெயந்தி மாலா, வரலட்சுமி தலா மூன்று, வடிவுகரசி, பாரதி, விஜயகுமாரி, அம்பிகா, ராதா, ஸ்ரீதேவி, கிருஷ்ணகுமாரி, வசந்தா, சாரதா, அஞ்சலி தேவி, மைனாவதி, லலிதா, ராஜசுலோசனா தலா இரண்டு படங்களும் நடிச்சிருக்காங்க. ஒரே ஒரு படத்துல மட்டும் கதாநாயகியா நடித்தவர்கள் யார் யார் அப்படின்றத பார்க்கலாம். சபாஷ் மீனாவில் மாலினி, கூண்டு கிளியில பி எஸ் சரோஜா, மனிதனும் மிருகமும் படத்துல மாதுரி தேவி, பாக்தாத் திருடன் படத்துல மணிமாலா, வீரபாண்டிய கட்டபொம்மன் படத்துல எஸ் வரலட்சுமி, கப்பலோட்டிய தமிழன் படத்துல ருக்மணி, பலே பாண்டியாவில் சத்யா ஆகியோர் ஜோடியாக ஒரே படத்துல மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. இவர்கள சத்யா நடிகை யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுடைய தாயார் தான். பாவை விளக்கு படத்துல குமாரி கமலா, தங்க சுரங்கம் படத்துல பாரதி, தங்கைக்காக படத்துல வெண்ணிற ஆடை நிர்மலா, சிவகாமியின் செல்வன் படத்துல லதா ஆகியோரும் ஒரே படத்துல தான் ஹீரோயினியா நடிச்சிருக்காங்க. சிவந்தமன் படத்துல காஞ்சனா, பாபுவில் விஜயஸ்ரீ, ஞான ஒளியில் விஜய நிர்மலா, வைர நெஞ்சம் படத்துல பத்மபிரியா, பைலட் பிரேம்நாத் படத்துல மாலினி பொன்சேகா, திரிசூலம் படத்துல ரீனா ஆகியோரும் ஜோடியா நடிச்சிருக்காங்க. மோகன புன்னகையில சிலோன் கீதா, பட்டாக்கத்தி பைரவன்ல ஜெயசுதா, கவரிமான் படத்துல பிரமீளா, சிம்ம சொப்பன் படத்துல சரிதா, நீலவானம் படத்துல ராஜஸ்ரீ இவர்கள் எல்லாமும் சிவாஜி அவர்களுக்கு ஜோடியா ஒரே ஒரு படத்துல தான் நடிச்சிருக்காங்க. மேலும் ஞானப்பறவை படத்துல மனோரமா, வீரபாண்டியன்ல சுமித்ரா, என் ஆசை ராசாவை படத்துல ராதிகா ஆகியோரும் ஒரே படத்துல மட்டும்தான் சிவாஜி அவர்களுடன் சேர்ந்து ஜோடியா நடிச்சிருக்காங்க. ஸோ இவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்களுடன் ஒரே ஒரு படத்துல மட்டும் ஜோடியா சேர்ந்து நடித்த நடிகைகள். உங்களுக்கு சிவாஜி அவர்கள் கூட எந்த கதாநாயகி நடித்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.